சூரசம்ஹாரம் முருகன் நமக்கு கொடுக்கக்கூடிய வாக்கு என்னன்னு இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். இந்த கார்டோட எனர்ஜியோட கனெக்ட் ஆகிறதுக்கு இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க. கமெண்ட் பாக்ஸில் வேலும் மயிலும் துணைங்கிற வார்த்தையை டைப் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செட் 1, செட் 2 ரெண்டு செட் ஆஃப் கார்ட்ஸ் இப்போ நான் உங்களுக்கு வச்சுருக்கேன். முருகப்பெருமான மனசில் நினச்சிக்கிட்டு எந்த செட்டை செலக்ட் பண்ணணும்னு தோணுதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. செட் 1 செலக்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு முருகப்பெருமான் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி ரொம்ப கவலைப்படுறீங்க. அதே சமயம் மனசுக்குள்ள எக்கச்சக்கமான குழப்பங்களும் பயங்களும் இருக்கிற மாதிரி தெரியுது. ராத்திரி படுத்தா நிம்மதியாக தூங்க முடியல. அப்படியே தூங்கினாலும் கனவுகள் நிறைய வருதுன்னு நினைக்கிறேன். அர்த்தமில்லாத கனவுகளும் கெட்ட கனவுகளும் உங்களை துரத்துது. முருகப்பெருமான் உங்களுக்கு சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே ஒரு மாயை, அதாவது இல்லூஷன். நீ என்ன நம்பு, உன் கூடவே நான் இருக்கேன், எதுக்குமே மனசை தளர விட வேண்டான்னு முருகப்பெருமான் சொல்றாரு. அதே மாதிரி உன்னோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய இருள் நீங்கி வெளிச்சம் பிறக்கக்கூடிய காலம் இதுன்னு ஒரு அழகான மெசேஜை முருகப்பெருமான் செட் 1 செலக்ட் பண்ணியிருக்கிறவங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. செட் 1 செலக்ட் பண்ணினவங்க கமெண்ட் பாக்ஸில் நான் பாதுகாப்பாக இருக்கிறேன், முருகன் என்னோடு இருக்கிறார், I am safe, Murugan is with me அப்படின்னு டைப் பண்ணுங்க. செட் 2வை செலக்ட் பண்ணவங்களுக்கு முருகப்பெருமான் சொல்லக்கூடிய மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க கூட யாருமே இல்லைன்னு நினைக்கிறீங்க. அதே மாதிரி பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு நினைக்கிறேன். முருகப்பெருமான் கிட்ட வேண்டுதலும் வச்சிருக்கிறீங்க. முருகப்பெருமான் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க தனியா கிடையாது, உங்க கூட நான் இருக்கேன்னு சொல்றாரு. இப்போ நீங்க படக்கூடிய கஷ்டம் எல்லாமே ஆசீர்வாதமா மாறக்கூடிய காலம் வந்துருச்சு. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பத்தை வேரோட நான் பிடுங்கி எறிகிறேன்னு சொல்லி முருகப்பெருமான் செட் 2வை செலக்ட் பண்ணவங்களுக்கு ஒரு நம்பிக்கையான மெசேஜை கொடுத்துருக்கிறாரு. செட் 2வை செலக்ட் பண்ணவங்க கமெண்ட் பாக்ஸ்ல முருகன் எனக்கு உதவி செய்கிறார், நான் ஒருபோதும் தனியாக இல்லை, Murugan helps me, I am never அலோன்னு type பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட மறக்காம ஷேர் பண்ணுங்க.